மக்களுக்காக மும்மொழியை கொண்டு வரோம், புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரோன்னு பிஜேபிக்காரங்க சொல்கிறாங்க. நாங்கள் இதை கேட்டோமா? எந்த மக்கள் கேட்டாங்க? ஒரு மக்களும் கேட்கல. நீங்களாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்துக்கிட்டு டெய்லி மக்கள்கிட்ட ஒரு பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டு அதை தரமாட்டேன் இதை தரமாட்டேன்னு அதை இதையும் தடுத்து வச்சுக்கிட்டு எதுக்கு இந்த தேவையில்லாத அரசியலுங்க? இங்கிலீஷு தமிழ் இருமொழி கொள்கை நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. அதில் படித்தவங்களாம் விஞ்ஞானி ஆகலாம், டாக்டர் ஆகலையா? நீட்டுன்னு மருத்துவம் படிக்க விடாமல் ஒரு இது படிப்பை வர்றது இடையில நுழைச்சிக்கிட்டு அதை வச்சு வேறு ஏகப்பட்ட பேர் இறந்துக்கிட்டு இருக்காங்க. அதையும் தடை பண்ண மாட்டேங்கிங்க. இப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக கொண்டு வந்து மாணவரோட கல்வி இதில் நுழைச்சிக்கிட்டே இருக்கீங்க. ஒருவேளை தமிழ்நாட்டில் இருக்கவங்க படிக்கக்கூடாதுன்னு நினைக்கலாம். யூஜிசி அறிக்கைன்னு ஒன்று திருத்துறீங்க பல்கலைக்கழகத்தில். சிபிஎஸ்சியில் பாடத்தில் வந்து நீங்கள் தான் எல்லா உரிமையும் எடுக்கணும், மாநில அரசு எடுக்க முடியாத ஒரு திருத்தம் கொண்டு வரீங்க. ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்கள் தான் உருவாக்குறீங்க. கடைசியில் இங்கே சம்மந்தம் இல்லாமல் தமிழக அரசு மாணவர்கள் கல்வி நலன் சிதைக்கிறதெல்லாம் கிடையாது. தமிழக அரசும் சிதைக்கல, இங்க யாரும் சிதைக்கல, நாங்கள் யாரும் கேட்கவும் இல்லை. நாங்கள் தமிழ் ஆங்கிலம் இருமொழி கொள்கைகள் நல்லா தான் போய்கிட்டு இருக்கோம். எங்கள் படிப்பு எல்லாம் மக்களோட படிப்பு எல்லாமே நாங்களும் அதில் படித்தவங்க தான். நீங்கள் தான் சம்மந்தம் இல்லாமல் அதையும் இதையும் கொண்டு படிக்க விடாமல் ஏதாவது கல்வியில் எங்களுக்கு ஏதாவது ஒரு ஏதாவது உங்கள் உள்நோக்கம் இருக்க மாதிரி தோணுது உங்களுக்கு. ஏதாவது கொண்டு டெய்லி ஒரு பிரச்சனையை குழப்பிக்கிட்டு மக்கள்கிட்ட ஏதாவது அரசியல் பண்ணுறதுக்காக நீங்கள் எதையாவது புதுசு புதுசாக ஒரு திட்டத்தையும் கொண்டு வந்துக்கிட்டீங்க. எதுவுமே மக்களுக்கு தேவையில்ல. அவன் அவங்க உழைக்கிறதுக்கே பெரிய கஷ்டமாக இருக்குது. விலைவாசி எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. டீசல் பெட்ரோலெல்லாம் இன்னும் குறைய மாட்டேங்குது. தங்க விலை எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. சாப்பிட்ற பொருள் எல்லாம் வரி, எல்லாம் விலைவாசி அதிகம். பருப்பு பாமாயில் எல்லாம் விலை ஏற்றுறீங்க, ஏறுது. இப்படி மக்கள் அங்கங்கே பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி ஏகப்பட்ட ப பிரச்சனை மக்களுக்கு இருக்குது. அதை விட்டு நீங்கள் அதை படிங்க இதை படிங்கன்ட்டு அவன் அவன் படித்து அவன் தேவையளவு படிப்பான். ஹிந்தி விருப்பப்பட்டால் அவனே போய் கற்றுக்க போகிறான். அதான் இங்கிலீஷ் தனியார் பள்ளியில் கூடி சொல்லி கொடுக்காங்களா? நீங்கள் எதுக்கு புதுசு புதுசாக இதெல்லாம் உருவாக்குறியா? உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் வந்து நாட்டில் பிரச்சனையே இருக்காது.